வருஷம் இப்பதான் தொடங்கின மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள நவம்பர் 22 ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ்க்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கு. ஷாப்பிங் போகணும், ட்ரெஸ் எடுக்கணும், கேக் ஆர்டர் கொடுக்கணும். போன டைம் எல்லாருக்கும் கேக் கொடுத்து யூடியூப்ல போட்டதுனால நிறைய லைக் வந்துச்சு. இந்த வாட்டி ஃபேஸ்புக், இன்ஸ்டான்னு எல்லாத்துலயும் போடணும். வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடணும். அம்மாவை வீட்டை க்ளீன் பண்ண சொல்லணும். அப்பாவை சீரியல் ஸ்டார்லாம் வாங்க சொல்லணும். கிறிஸ்மஸ்க்கு ட்ரீ வைக்கணும்.
அப்படி கேலண்டரே பார்த்து என்ன யோசிச்சுட்டு இருக்கமா?
அப்பா, இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டீங்களா? கிறிஸ்மஸ் வருதுலப்பா, ஸ்டார்ஸ் சீரியல்லாம் வாங்கணும்ப்பா. இன்னைக்கு ஈவினிங்கே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
அதுக்கு என்னம்மா அவசரம்? கிறிஸ்மஸ்க்கு தான் இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல.
அதுக்குன்னு கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையிலயாப்பா ஸ்டார்ஸ் வாங்கி போட முடியும்? எல்லாத்தையும் முன்னக்கூட்டியே ஆயத்த பண்ணி வைக்கணும்ப்பா. நீங்க போற அன்னைக்கு கடை போட்டுருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண முடியாது.
இதெல்லாம் நல்லா பேசு. பரீட்சைக்கு முன்னாடி நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதியிருந்தேன்னா நல்ல மார்க் எடுத்திருக்கலாம்.
நான்லாம் நல்ல மார்க் தான்ப்பா, 35 மார்க்கு.
வேணும்னா அதை ஃப்ரேம் பண்ணி ஷோகேஸ்ல வச்சிருவோமா?
காமெடி. இப்போ ஸ்டார் வாங்கி தருவீங்களா மாட்டீங்களாப்பா?
வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். பட்டணத்துல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, அலறத்தை வேற வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேனே. சர்ச் வேற ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். தப்பா வேற விட்டுட்டு போயிட்டாரு சோதிக்க பிறந்தவர்.
நாம் யாவரும் எழுந்து நின்று காணிக்கை பாடலாக கீதங்களும் கீர்த்தனைகளும் 106ஐ பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனைகளும் 106.
எப்படியோ ஆரம்ப பாட்டுக்கே வந்து சேர்ந்துட்டோம். இயேசு மூஞ்சுக்கு நல்ல பிதாவே, ஆமென். என்ன ஆராதனை ஆர்டர் எதுவும் மாத்திட்டீங்களா? முதல்ல காணிக்க எடுக்கிறீங்க.
ஆராதனையே முடிய போகுது. இது காணிக்கப்பட்டு. நீ தான் லேட்டா வந்திருக்க.
இந்த கிறிஸ்மஸ்க்கு சின்ன பிள்ளைங்க யாரையாவது பார்த்து ஸ்வீட் கொடுத்து அதை போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குன்னு போட்டு லைக் வாங்குறோம். ஓகே.
இங்க ரெண்டு பேர் நின்று விளையாண்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து லைக்லாம் வாங்கிட வேண்டியதான். தம்பி, ஹாப்பி கிறிஸ்மஸ். ஹாப்பி கிறிஸ்மஸ். இந்தாங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
அக்கா.
என்ன தம்பி, என்னாச்சு?
கிறிஸ்மஸ் இன்னும் எத்தனை வருஷங்க்கா கொண்டாடுவீங்க?
ஏசப்பா வர்ற வரைக்கும் கொண்டாடுவோம்ப்பா.
மறுபடியும் எதுக்கா வராங்க?
அதாவது அவங்களுக்கு பிரியமானவங்களை, அதுக்கப்புறமா ஏசப்பாக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறவங்கள, அதாவது ஆயத்தமா இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகத்தான் மறுபடியும் வருவாங்க.
அக்கா, அப்ப நீங்களும் பரலோகம் போயிருவீங்களா அக்கா? அக்கா, அப்ப நீங்களும் பரலோகம் போயிருவீங்களா அக்கா? அக்கா, அப்ப நீங்களும் பரலோகம் போயிருவீங்களா அக்கா?
அண்ணே, நல்லா இருக்கீங்களா அண்ணே? அண்ணே, ஒன்று உங்கள்கிட்ட கேட்கட்டா?
என்னப்பா கேளு.
அண்ணே, இன்னொரு 5 நிமிஷத்துல ஏசப்பா வந்தா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு என்னப்பா, மீதிக்கார தொடச்சிட்டு அவர் வந்த பிறகு அவர் கூட போக போறேன். இதுக்காண்டி தானே காத்துட்டு இருக்கேன். இன்னும் 5 நிமிஷத்துல ஆண்டவர் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னும் 5 நிமிஷத்துல ஆண்டவர் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏசப்பா, கிறிஸ்மஸை கொண்டாட எவ்வளோ ஆயத்தப்பட்டேன். ஆனா உங்க வருகைக்கு ஆயத்தம் இல்லாம போயிட்டேனே. என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
அன்பான திருச்சபை சொந்தங்களே, இன்னும் 5 நிமிடத்தில் ஆண்டவர் வந்தால் நீ செல்வாயா? சிந்தித்துப்பார். அழிவில்லா ஜீவ கிரீடத்தை பெற அவரின் வருகைக்கு ஆயத்தப்படுவோம். பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம்.